நீ உண்மையிலே இந்த கட்சிக்கு தலைவர் தாயா? ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க மகாராசன்.
நடுவர் அவர்களே, அடுத்து சொன்னாரு, பெண்கள் ஆசைப்பட்டா பலனில் தான் முடியும்னார். நடுவர் அவர்களே, அது உண்மைதான். இவர் இந்த நாட்டில் இருந்து பேசுறாரா ஈரான் ஈராக்கில் இருந்து பேசுறாரான்னு தெரியல. ஒரு தமிழ்நாட்டில் நிரந்தரமா வாழ்றவரா இருந்தா பெண்கள் ஆசைப்பட்டு என்ன பலன்ல முடிஞ்சுதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
உண்மையிலே நீங்கள் தமிழ்நாட்டுக்காரர் தானே? பெண்கள் ஆசையை பற்றி உங்களுக்கு தெரியவே தெரியாதா? இந்த அண்ணன் அனுபவிச்சிருக்காரு, அதுலேயும் அனுபவிச்சிருக்காரு போல இருக்கு அவர்.
நாய் வாலை நிமித்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது.
ஏன் முடியாது?
முடியாதுன்னு பல வருஷமாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நானும் சொல்கிறேன், இதுக்காக போய் நிமித்தியாக பார்க்க முடியும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன் ஐயா.
நடுவர் அவர்களே, அது தவறான கருத்து.
அப்புறம்
நீங்க நிமித்த முடியாதுன்னு சொல்றீங்கல்ல?
ஆமாம்,
இல்ல நடுவர் அவர்களே, அது நிமிராது.
இப்போ நான் என்ன சொன்னேன்? நான் நிமித்த முடியாதுங்கிறேன், அவர் நிமிராதுங்கிறார். கண்டிப்பாக நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை. சூட்கேஸோட டெல்லிக்கு போயிட வேண்டியதுதான்.